திருமூலர் பனிஷ்மெண்ட்டு தருவான் இறைவன். இறைவனை பற்றி யாரும் பனிஷ்மெண்ட் தருவான்னு சொல்ல மாட்டாங்க. அவன் கருணையாளன், அளப்பெரும் கருணையாளன், இரக்கமுடையவன், எல்லாம் அவருடைய இலக்கணங்கள். என் குணத்தான், இதெல்லாம் சிவனுடைய குணங்கள். ஆனால் அவர் என்ன செய்வார்? தண்டிப்பாருங்கிறார், வான் பண்ணுறார். இறைவன் தண்டிப்பான். யாரை தண்டிப்பான்? எதற்காக தண்டிப்பான்? எப்போது தண்டிப்பான்? இந்த மூன்று கேள்விக்கு பதில் வேணும் இல்லையா? இந்த பிறவியில் நியாயமாக, உண்மையாக, நேர்மையாக இருந்து நீ கடவுளுக்கு உண்மையாக இருந்தால், எந்த கதையை சொல்லிட்டார் அவர் இருக்கிறாங்களே, அவ்வளோ பேருக்கும் ஒரு ப்ரொமோஷன் கொடுத்து எல்லாருமே நீ எதையே வழிபட்டுக்க, எப்படியோ போ சொல்கிறது யார்? சிவன். நீ என்ன வழிபடு சொல்லலை பாருங்கள். பிற மதத்திலேருந்து ஒரு என்ன வழிபடு, நாங்கள் தான் உண்மையான ஆண்டவர்னு பிற சமயத்தில் சில பேர் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம இதில் என்னென்னா, நானும் செய்வேன், என் பேச்சத்தையும் கேட்கணும் அப்படின்னு நான் சொல்லவே இல்லை. நீ எங்கேயோ படி, எதையோ படி, எங்கிட்டோ என்னத்தையோ பக்தியில் இரு, ஆனால் உண்மையாக இரு. அந்த அறச்செயல்களை செய். எல்லா மதத்திலும் நல்லது சொல்லியிருக்கு, எந்த மதத்திலும் தப்பு சொல்லியிருக்கா? அந்த நல்லதன் பிரகாரம் அந்த கொள்கைகளை நியாயமாக கடைப்பிடிச்சி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த பிறவிலையும் நல்லது நடக்கும், அந்த பிறவிலையும் நல்லது நடக்கும். இதில் மிஸ் பண்ணாங்கன்னா, மிஸ்யூஸ் பண்ணாங்கன்னா, தப்பாக பண்ணாங்கன்னா அடுத்த வரையும் இருக்குது, அதில் பயங்கரமாக பனிஷ்மெண்ட் பண்ணுவார் சிவன் அப்படின்னு நம்ம திருமூலர் சொல்கிறார். திருமூலர் வந்து சிவனாவே யாரையோ எங்கேயோ எப்படி கும்பிட்டுக்கோ, ஆனால் உண்மையாக இருக்கும். அந்த பாட்டை சொல்கிறேன் கேளுங்க. 247. தத்தம் சமய தகுதி இல்லாதாரை, அந்தந்த தகுதி எந்த சமயமாக இருந்தாலும் சரி இல்லாதோரை, அத்தன் சிவன் சொன்ன ஆகம நூலி. நம்முடைய ஆகம நூலுங்கிறது மனிதன் தர்மத்தை கடைப்பிடித்து வேத பிரகாரம் வாழ வேணுங்கிறது நூலடி. எத்தண்டமும் செய்யும். அது அப்படிப்பட்டவங்களுக்கு தப்பு நூல் கடைப்பிடிக்காதவங்களுக்கு என்ன மாதிரி தண்டனை வரும்னு சொல்ல முடியாது. இம்மையில் அம்மையில் இம்மைக்கு, இந்த பிறவியில் மட்டுமில்லை அடுத்த பிறவியிலும் தரும். மெய்த்தண்டம் செய்வத வேந்தன் கடனை, இதை வந்து சரியாக செய்கிறது வேந்தன் கடனை. இதையெல்லாம் வந்து நிறைவேற்றி கொடுப்பான். யார்? வேந்தன். வேந்தன் என்பவன் எவன்? வேந்தன் என்பவன் அவன் அரசனாக இருக்கலாம். அவன் வந்து இறைவனுடைய தண்டத்தை நிறைவேற்ற, இறைவன் தண்டனை கொடுக்கணும்னு சொன்னால் இந்த நாட்டில் ஏதாவது அவனை குற்றம் பண்ண சொல்லி அவன் மேலே ஏதாவது தண்டனை போட்டு பனிஷ்மெண்ட் போட்டு அந்த மாதிரி அவனை கொண்டு போய் அரெஸ்ட் பண்ணி தண்டனை கொடுப்பார். நீங்கள் வந்து எந்த சமயத்தில் இருங்க, அதைத்தான் நீங்கள் அண்டர்லைன் பண்ணி பார்க்கணும். எதனாலும் இருங்க, ஆனால் நியாயமாக நேர்மையாக அந்த மெய்த்தவத்தோடு இருங்க. அப்படி இல்லைன்னா தண்டிக்கப்படுகிறீர்கள் என்று வான் பண்ணுறார் சிவன் என்று நமக்கு வான் பண்ணுறாரு திருமூலர். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.